Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் இருபத்தஞ்சு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா இந்த வீடியோவில். ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, போஸை வந்து ஹனி ட்ராப்பில் உழ வச்சு அவனை வச்சே வந்து ராஜாங்கத்தை முடிச்சு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜாங்கத்தையும் போட்டி போட்ட ராஜாங்கம் கூட வந்து போட்டி போட்ட ஒருத்தன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறான் ஒரு லேடியை வச்சு அப்படின்ட்டு இருக்க. இப்போ அதை தாண்டி வந்து இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு ஈவினிங். அந்த ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்கப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் வந்து டாக்டருக்கு படிக்க போகிறா. எஸ், அதை வந்து யார் சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா அவன் ஹஸ்பண்டே சொல்லியிருக்கான். எஸ், சேது தான் வந்து சொல்லி நான் உன்னை படிக்க வைக்கிறேன், டாக்டருக்கு தான் படிக்கணுமா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டே எதிர்த்து படிக்க வைக்க போகிறான் அப்படின்னு இருக்க அந்த இடத்துல அவன் ஒன்று மறந்துட்டாப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குளிக்க போயிட்டு வந்தவ வந்து வயிற்றுல கட்டியிருந்த துணியை வந்து மறந்துட்டா. அதை வந்து சேதுவும் கவனிக்கல அப்படிங்கிறது தான் வந்து மலர்கிட்ட வந்து வேக வேகமாக வந்து சொல்ல வரா. அதை சொன்னதுக்கப்புறம் அப்புறம் தான் கவனிக்கிறான் வந்து அவன் வயிற்றுல வந்து அந்த துணி கட்டலன்ட்டு. அந்த இடத்துல வந்து சித்ராவும் ஈஸ்வரியும் வர மாட்டிக்கிட்டா பங்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவளோட ரியாக்ஷனு. ஸோ என்ன பண்ண போறா, எப்படி தப்பிக்க போறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. எப்படியும் தப்பிச்சிருவா. இதெல்லாம் வந்து சின்ன மேட்ரு, இதுக்கெல்லாம் எதுக்குடா ப்ரோமோட்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மாட்டிக்குவாளா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாட்டிக்குவா மாட்டிக்க மாட்டா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.